அனைவருக்கும் வணக்கம். பெங்களூருவில் பன்னாட்டு நிறுவனங்கள் நிறைந்துள்ள ஒயிட்ஃபீல்டில் Rameshwaram Cafe என்ற உணவகம் இயங்கி வருகிறது. இங்கு விற்பனை செய்யப்படும் மசாலா தோசை சுவையாக இருப்பதால் தினமும் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் குவிவார்கள். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 1 மணி அளவில் திடீரென பயங்கர சத்தத்துடன் குண்டு வெடித்து சிதறியது. இதில் உணவக பணியாளர்கள் ஃபரூக் ஹுசேன், திவி பான்சு ஆகிய இருவர் உட்பட 7 வாடிக்கையாளர்கள் படுகாயம் அடைந்தனர். அதில் 2 பேர் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் பெண் ஊழியர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. காயமடைந்த 9 பேரும் ஒயிட்ஃபீல்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். உணவகத்தில் பற்றி எரிந்த தீயை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இடிபாடுகளில் சிக்கியிருந்த 10க்கும் மேற்பட்டோரை மீட்டனர். அவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டிருந்ததால் முதல் உதவி அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் வெளியான சமயத்தில் சிலிண்டர் வெடித்ததாகவும் மர்ம பொருள் வெடித்ததாகவும் கருதப்பட்டது. ஆரம்பத்தில் போலீசாரும் அதே கோணத்தில் தான் விசாரணையை தொடங்கினர். ஆனால் உணவகத்தின் உரிமையாளர்களில் ஒருவரான திவ்யா ராகவேந்திர ராவ் சமையல் செய்யும் பகுதியில் இருந்த சிலிண்டர் எதுவும் வெடிக்கவில்லை. வாடிக்கையாளர்கள் உணவு உண்ணும் பகுதியிலேயே குண்டு வெடித்துள்ளது. இதனை சிசிடிவி காட்சி மூலம் உறுதிப்படுத்தியுள்ளோம். மதிய உணவு நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும் நேரத்தை தேர்வு செய்து இந்த சதி செயல் நிகழ்த்தப்பட்டுள்ளது என உறுதியான தகவலை வெளியிட்டார். இதனிடையே கர்நாடக போலீஸ் டிஜிபி அலோக் மோகன், பெங்களூரு மாநகர காவல் ஆணையர் தயானந்த் ஆகியோர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். இதைத் தொடர்ந்து தடயவியல் துறை அதிகாரிகள், வெடிகுண்டு தடுப்பு படை அதிகாரிகள் ஆகியோரும் Rameshwaram Cafe உணவகத்தில் சிதறி கிடந்த வெடிப்பொருள் உள்ளிட்ட தடயங்களை சேகரித்தனர். மேலும் தேசிய புலனாய்வு முகமையைச் சேர்ந்த அதிகாரிகளும் உணவகத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை சேகரித்தனர். அவர்கள் அங்கு ஆய்வு செய்து சில தகவல்களை அளித்துள்ளனர். சிசிடிவி கேமராவில் வாடிக்கையாளர் ஒருவர் தனது பையை சாப்பிடும் மேஜைக்கு அடியில் விட்டு சென்றது பதிவாகியுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சதி செயலில் ஈடுபட்ட நபரை கண்டுபிடித்து தண்டிப்போம், பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்திருக்கிறார். அண்மை காலமாக கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தீவிரவாதிகளுக்கு ஆதரவான பேச்சுக்கள் அதிகரித்து வந்ததும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவே எல்லாவற்றிற்கும் அரசை நம்பிக்கொண்டிருப்பதை விட பொதுமக்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. நன்றி.